வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான பட்டாணி குருமா தான் பார்க்க போகிறீங்க. இப்போ சீசன் டைம்ன்றபடியாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அது பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போது ஒரு நட்டி கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் நல்லா வதக்குவோம். ஓ இது நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க தக்காளி பழம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி பழம், பெருசாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன ரெண்டு வடியாக ரெண்டு தக்காளி பழம் போட்டு நல்லா பண்ணி விடுங்க. இதில் கொஞ்சம் சால்ட்டு போடுவோம். நமக்கு சீக்கிரமாக தக்காளி பழம் வந்து வெந்துடும். தக்காளி பழம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டு அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை பச்சை வாடை எல்லாம் போகும் வரைக்கும் ஒரு நிமிஷம் வந்து இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிடுங்க. இல்லையெண்டா அடி பிடிச்சிடும். தக்காளி பழம் பாருங்கள், இப்போ பார்க்கும்போதே பாருங்கள் ஒரு சிக்கன் கிரேவிக்கு நம்ம கிரேவி ரெடியான மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னாலே அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். அடுத்தது ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கூடவே நம்ம இப்போ வந்து நம்மளுக்கு சீசன் டைம், இந்த பட்டாணி வந்து பச்சை பட்டாணி வந்து இப்போ எல்லா இடமுமே கிடைக்கும். விலையுமே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி போட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவுமே ஒரு தேவையான சத்து நிறைஞ்ச ஒரு இதுதான். நம்ம பச்சை காஞ்சது வாங்கி அதை தண்ணியில் ஊற வச்சு போட்டு செய்யாமல் இந்த மாதிரி சீசன் டைமில் என்ன கிடைக்குதோ, அதுவும் குளிர்காலத்துலலாம் நிறையவே கிடைக்கும். இந்த மாதிரி டைமில் வாங்கி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. போட்டு நல்லா வதக்குங்க.
இது உருளைக்கிழங்கு போடணுமென்று கூட கிடையாது, நீங்கள் தனியாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் தனியாக செஞ்சு இன்னொரு இன்னொரு வீடியோ போடுறேன். நம்ம உருளைக்கிழங்கோட போட்டு சாப்பிட செய்யும்போது நம்ம தோசைக்கு ரைஸுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் போது நீங்கள் சாதத்தை வச்சுட்டு வெறும் பச்சை பட்டாணி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வந்து மசாலா போட போகிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து சால்ட்டு போட்டிருக்கேன், அதனால் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சால்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, போட்டுட்டு இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி அவிய விடலாம். நாங்கள் இஞ்சி பூண்டு ஜாரை ஓகே, இந்த உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணியும் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு மூடி விடுங்க. அவிஞ்சு வரட்டும். அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும் பார்க்கும்போதே. நம்ம பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கும். ஆனால் இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு கப்பு தேங்காய் பால் வந்து ஊற்றி கொதிக்க விடணும். இந்த நம்ம காரமாக இருக்கும், அதனால் நம்ம இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க விட்டால் அதோட டேஸ்ட்டு இன்னும் கூடும். இப்போ இது வந்து கொதித்ததுக்கப்புறமா நம்ம இறக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, தேங்காய் வந்து ஊற்றி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா சூப்பரான பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, தோசை, இட்லி, நம்ம ஒயிட் ரைஸு கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.